சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை எதையுமே மறக்காம செய்யுங்க. ஸோ இன்னைக்கு ஒன்றாம் தேதி அன்னதானம் செய்யணும். அடுத்தது சச்சரித்திரம் தினமும் படிக்கணும். படிக்காதவங்க இன்னைக்கு நிச்சயமாக நீங்கள் படிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த வருஷம் பூரா மட்டும் இல்லை, நீங்கள் உயிரோட இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் தினமும் ஒரு சாப்டர் நீங்கள் படிக்கணும். அந்த சாப்டரில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குதோ, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை நீங்கள் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை நீங்கள் எனக்கு தெரிவிக்கணும். ஏன்னா அந்த சச்சரித்திரம் நிறைய பேர் என்கிட்ட கேட்கும்போது, அது என்னங்க மொத்தமாக இவ்வளோதான் இருக்குது சாப்டர்ஸு, முடிச்சதுக்கப்புறம் ஏன் எகெயின் படிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எந்த அளவுக்கு இதை படிக்கிறோமோ அந்த அளவுக்கு பல வாழ்க்கையை பற்றி ரகசியங்கள் உங்களுக்கு புரிய வரும். நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பகவத்கீதை, கீதையில் அன்னைக்கு பேசின விஷயங்கள் இப்போ இந்த நிமிஷம் மட்டும் இல்லை, இந்த பூமி இந்த உலகம் அழியிற வரைக்கும் அந்த வார்த்தைகள் இருக்கும். அதுல எதையுமே மிகப்படுத்தி சொல்லலை, எதையுமே குறைச்சும் சொல்லலை. வாழ்க்கையில என்ன நடக்கணுமோ அதை நாம எப்படி எதிர்கொள்ளணுமோ எல்லா விஷயத்தையும் அந்த புக்கில் இருக்கு. அதே போல பைபிள்லையும் சரி, அதே போல திருக்குறான்லையும் சரி, எல்லா இடத்துலையும் மத நூல்கள் சம்பந்தப்பட்ட அத்தனையிலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் கொட்டி கிடக்குது. அதே போலதான் நமது சச்சரித்திரமும் ஒவ்வொரு சாப்டரும் வாழ்க்கைக்கு ஒவ்வொரு வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடியது, பல புரிதலை ஏற்படுத்தக்கூடியது, உங்க கர்ம வினைகளை பத்தி தீவிரமா சொல்லக்கூடியது. சொன்னது மட்டும் இல்லை, அதை அகற்றுவதற்கு உண்டான வழிகளையும் அது சொல்லி உள்ளது. என்னமோ படிச்சா புண்ணியம் அப்படி இல்லை. இது நான் என்னுடைய சாயப்பா கிட்ட இந்த சாப்டர் ஒவ்வொரு சாப்டர்ல இருக்கக்கூடிய எவ்வளவு நிமிஷம் இருக்குதோ அத்தனை நிமிஷத்தையும் நான் எனது சாயப்பாவிடம் ஸ்பெண்ட் பண்ண போகக்கூடிய மிக முக்கியமான நேரம் அப்படின்னு நாம நினைச்சு அதுக்கப்புறமா அந்த சச்சரித்தை படிக்கணும். ஸோ எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, கடவுள் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஒர்க் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை எங்கள் வெளியில் போகிற சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொஞ்சம் மௌனமாக இருந்து தியானிச்சு செய்யுங்க.
ஸோ சச்சரித்திரம் படிக்கும்போது சில பேருக்கு இந்த பெயர்கள்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது, அதெல்லாம் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. எல்லாமே படிக்கணும். ஏன்னா ஏன் அதை படிக்கணுமான்னு ஒரு சலிப்பு தொடுதுன்னா, அந்த புக்கை நம்ம எடுக்கிறதே ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் அதை எடுக்கிறோம். இந்த புக்கை படிக்கணுமா, இதை செய்யணுமா அப்படின்னு அந்த புக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பெருமூச்சு விடுறோம். ஆனா அதை படிக்க படிக்கதான் அது ஒரு திகட்டாத இன்பம் அப்படின்னு தெரியும். இங்க எத்தனையோ பேர் படிச்சிருக்கீங்க, நான் நிறைய பேரை என்னால் சொல்ல முடியும். பட் அத்தனை பேரும் முதல் சாப்டர்ஸை படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் தொடர்ந்து படிக்க படிக்க அந்த புக்கை படிச்சுட்டு எகெயின் ஃபர்ஸ்ட்லேருந்து வரும்போது அவங்களுக்கு இன்னும் பல விஷயங்கள் புரியுது. படிக்க படிக்க அவ்வளவு ஆனந்தமோ அவ்வளோ சந்தோஷமோ கூடவே நம்பிக்கையும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால தான் இந்த சச்சரித்திரத்தை தயவு செய்து படிங்க. படிக்க படிக்க வாழ்க்கையை பற்றி சாயப்பா என்ன சொல்லியிருக்காரு, என் வாயால சொல்றதை விட மற்றவங்க வாயால சொல்றதை விட ஹேமத் பந்த் அவங்க அவருடைய சுயசரிதையை எழுதி, சாயப்பாட சுயசரிதையை எழுதி அதை நம்மக்கிட்ட கொடுக்கும்போது எந்த இன்ட்ரப்ஷனும் இல்லை, அவ்வளோ தூரம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். என்னோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் அந்த புக்கின் மூலமா பெறப்பட்டது. குரு தேவையா, தெய்வம் தேவையா, குருவால என்ன பயன்? ஸோ நாட்டில் இவ்வளோ அதர்மம் நடக்குது, ஏன் கடவுள் காப்பாத்தல? எனக்கு ஏன் இவ்வளோ அதர்மம் நடக்குது? என் கூட இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்காங்களே, என்னால் ஏன் இருக்க முடியல? சாயப்பா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தையும் மைனூட்டா பேசியிருக்காங்க. ஒரு வரியில கோடி அர்த்தம் இருக்குது, ஒரு வரியில கோடி அர்த்தங்கள் நிறைஞ்சிருக்குது. இதுக்கு மேல என்ன சொல்லணும்? அப்போ கடவுளை ஃபாலோ பண்றோம் ஒரு பர்டிகுலர் கடவுளைன்னா, அந்த கடவுள் சொல்லக்கூடிய போதனை, தத்துவம், வழிமுறைகள் அது எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்காம எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க, நான் போறேன். எல்லாரும் சாயப்பாவை கும்பிடுறாங்க, நான் வணங்குறேன். எல்லோரும் இந்த மாதிரியான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்றாங்க, ஸோ நானும் அதே போல ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்றேன். ஸோ இப்படி தான் நாம வாழ்க்கையை ஒரு ஃபார்முலாக்குள்ள அமைச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ எதையுமே மன திருப்தியோட செய்யலை, எதையுமே முழு நம்பிக்கையோட செய்யலை, எதையுமே முழு ஆர்வத்துடனும் செய்யல.
ஸோ ஒரு கடவுளை வணங்குறதும் இப்படிதான் இருக்கும், வாழ்க்கையை வாழ்வதிலையும் இப்படிதான் இருக்கும், வேலை செய்ய சில விஷயங்கள் வேலை பற்றியான சில விஷயத்தை செய்யும் போதும் இப்படிதான் இருக்கும். என்கிட்ட ஒரு சாய்ராம் சொன்னா, கடுமையா உழைச்ச முன்னேற முடியல, ஆனா கடுமையா உழைச்சா முன்னேற முடியாதுன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அன்னைக்கு இருந்த உலகம் வேற, இன்னைக்கு இருக்கிற உலகம் வேற. இன்னைக்கு கடுமையா உழைக்க வேண்டிய வேலையே இல்லை அப்படின்றாங்க. கடுமையா உழைச்சாதான் வெற்றி பெற முடியுன்ற பெரியவர்கள் சொன்ன தத்துவத்தை நம்ம ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு நாம தகுதியானவர்களா? அப்போ கடுமையாக உழைக்கணும். அப்போ அந்த உழைப்புல முழு கவனத்தை வைக்கணும். வேண்டா வெறுப்பா உழைக்க கூடாது. இதை எல்லாமே சரி பண்ணாதான் நம்மளுடைய லட்சியம் நிறைவேறும். ஒரு பெரிய பிசினஸ் மேக்னெட் அவர் இருக்காருன்னா அவரோட உழைப்பு எப்படிப்பட்டதா இருக்கும் தெரியுமா? அளவுக்கு அதிகமா அந்த தொழிலை அவர் நேசிப்பார். நேரம் காலம் பார்க்காம அந்த தொழில செய்வார். நியாயமா இருப்பாரு, நம்பிக்கையா இருப்பாரு, யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டாரு. எந்த அளவுக்கு வேலை நேரத்தை வேலை செய்யணுமோ அந்த நேரத்துல அந்த வேலையில முழு கவனத்தையும் வைப்பார். மனசு வேற பக்கம் வச்சுக்கிட்டு வேலைகளை செய்யக்கூடிய மனிதரா நிச்சயமா இருக்க மாட்டார். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் மூலமா தான் அவர் முன்னுக்கு வந்திருப்பார். ஸோ பெரிய பெரிய தொழிலதிபரை பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு ஹார்ட் ஒர்க் அங்கே இருக்கும், ஹார்ட் ஒர்க் இருக்கும். ஸோ பலனை எதிர்பார்க்காமல் செய்வார்கள். ஆனால் நாம ஒரு வேலைக்கு போகணும்னா எவ்வளோ சேலரி, எவ்வளோ மணி நேரம் working hours, so leave Sunday கிடைக்குமா, அப்புறம் லீவு போட்டுக்கலாமா, லீவு போட்டால் பிடிப்பீங்களா, தீபாவளிக்கு எத்தனை நாள் லீவு, பொங்கலுக்கு எத்தனை நாள் லீவு, தீபாவளி எவ்வளோ போனஸ் கிடைக்கும், இதெல்லாம் கணக்கு வச்சு வேலை பார்க்கறது. அந்த வேலையில நாம டெஃபினட்டா முன்னேற முடியாது. உங்களுக்கு பிடிச்ச வேலை என்னவோ அதை நீங்க முழு மனதோட விரும்பணும். சம்பளத்தை பத்தி கவலைப்படக்கூடாது. உடனே சில எதிர்ப்பு குரல்லாம் வரும், சம்பளத்தை பத்தி கவலைப்படக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி அப்படின்னு. கொஞ்ச நாட்கள் தான் நீங்க கஷ்டப்படணும், கொஞ்ச நாட்கள் தான். இப்ப மட்டும் நம்மளுடைய வருமானம் நம்ம குடும்பத்தை காப்பாத்துதானே? நம்ம வருமானத்துல எல்லாமே போதிய அளவுல இருக்கு. நம்ம வாங்குற வருமானத்துல பாதி மட்டும் என்னுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்க்குது, மீதி பாதியை நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு நினைக்கக்கூடிய இடத்துல நாம இருக்கோமா என்ன?
இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. ஸோ என்னோட தொழிலையும் பல பேர் மாற்ற சொன்னாங்க, கம்ப்யூட்டர் பிஸ்னஸை விட்டு வெளில வா, ஆன்லைன் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு. ஆனால் எனக்கு பிடிச்சது, நான் நேசிக்கிறது, எனக்கு எல்லாமே இதுதான். எவ்வளவு ஆன்லைன் வந்தாலும் சரி, நம்மளுடைய ஃபீல்டு இதில் இறங்கிட்டோம் அப்படின்னா லாபத்தை பற்றி கவலைப்படாத, உண்மையா உன்னால அந்த வேலையை செய்ய முடியுமா, நேரம் காலம் பார்க்காம வேலை செய்ய முடியுமா, எல்லாத்தையும் தாண்டி முழு கவனத்தோட அந்த வேலையை பார்க்க முடியுமா? அதனாலதான் அந்த முன்னேற்றம் அதிகமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இளையராஜா அவர்கள்கிட்ட சில இன்டர்வியூஸ் சில இன்டர்வியூ வந்து பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கேட்குறாங்க, ஹீரோவை பேஸ் பண்ணி மியூசிக் பண்ணுவீங்களா? அவர் சொன்ன ஒரே பதில், ஹீரோவை பேஸ் பண்ணி நான் மியூசிக் பண்ண மாட்டேன், யார் ஹீரோன்னு கூட கேட்க மாட்டேன், கதை தான் முக்கியம், டைரக்டர் யாருன்னு எனக்கு தேவையில்லை, ஹீரோ யாருன்னு தேவையில்லை, அந்த படத்தோட சுச்சுவேஷன் என்னவோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் டியூன் போட்டு கொடுக்குறேன், அவ்வளோதான் அப்படின்னாங்க. அப்போ ஏன் அவர் இசை மேதையா இருக்காரு, இசை ஞானியா இருக்காருன்னா, ஒரு ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு போட்ட மியூசிக், ஒரு விஜய்க்கு போடுற மியூசிக் அப்படி இருந்தால் நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணணும் அப்படிலாம் இல்லை. மெயின் பேஸ்டு வந்து ஸ்டோரி. இது எதுக்கு சொல்றேன்னா, அவங்க யாருன்னு பார்க்கல, என்னுடைய அவுட்புட்டை நான் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணுமோ அதை நான் கொடுக்குறேன். பத்து டியூன் போடுறேன், பிடிச்சா எடுத்துக்கோ, பிடிக்கலையா இன்னும் பத்து டியூன் கொடுக்குறேன். ஸோ ஹீரோ எனக்கு தேவையில்லை, டைரக்டர் தேவையில்லை, கதை, அதனுடைய அமைப்பு, அந்த இடத்துல எந்த மாதிரி பாடல் வேணும், அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நான் மெட்டு போடுறேன். சில பேர்கிட்ட நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம், எக்கச்சக்கமான விஷயத்தை கற்றுக்கலாம். அப்போ அவருக்கு பலனை எதிர்பார்க்கல, தன்னுடைய வேலையை சரியா செய்யணுன்ற ஒரே ஒரு ஒரே ஒரு கோல் மட்டும்தான் அவருக்கு இருந்தது. வேற எதை பத்தியும் அவர் திங்க் பண்ணவே கிடையாது, எந்த இடத்துலையும் திங்க் பண்ணவே இல்லை. ஆனா நாம ஒரு ஒரு விஷயத்தையும் பலனை எதிர்பார்க்கிறோம். சச்சரிதம் படிச்சா எனக்கு என்ன கிடைக்கும், ஆரத்தி எடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும், பல பேருக்கு உதவி செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்துல தான் நம்ம ஃபோக்கஸ் பண்றோமே தவிர வேற எந்த விஷயத்திலையும் நம்ம கவனத்தை வைக்கல. பலனை எதிர்பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் செய்யறோம். ஒரு அன்பு வைக்கிறதுனா கூட பலன் எதிர்பார்க்கிறோம். இந்த அன்பை நான் வச்சிருக்கேன், பதிலுக்கு அவங்க கிட்டேருந்து வரக்கூடிய அன்பை பொறுத்து அந்த அன்பை வைக்கலாமா அன்பு வேண்டாமான்னு சொல்றது.
இப்படிதான் ஒரு ஒரு மனுஷனும் இருக்கான். அதனாலதான் அன்பினால வீழ்த்தப்படுகிறான். இங்க அன்பினால வெற்றி பெற முடியும்னு சொல்றோம். ஆனா அன்பினால வீழ்த்தப்படுவதற்கு காரணமா இருப்பவையே பலனை எதிர்பார்த்து அன்பு வைக்கிற, பலனை எதிர்பார்த்து வேலை செய்கிற, வேலையில முன்னுக்கு வரல, பலனை எதிர்பார்த்து பழகுற. அதனால உறவுகள் எங்கேயுமே நியாயமா நடக்கல, உண்மையா நடக்கல. சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனிச்சிங்களா? பற்றற்ற நிலை இரு. அப்பனா சன்னியாசியா போன்னு சொல்லல. பற்றற்ற நிலைன்னா யாரு மேலையும் அன்பையும் வைக்காத, யாரு மேலையும் வெறுப்பையும் வைக்காத, இதுதான் பற்றற்ற நிலை. இங்க பற்றற்ற நிலைன்னா உடனே புருஷன் வேண்டாம், பொண்டாட்டி வேண்டாம், குழந்தை வேண்டாம், வாழ்க்கை வேண்டாம், நான் சன்னியாசம் போய்க்கிறேன், அங்க போய்க்கிறேன், இங்க போய்க்கிறேன், இது கிடையாது. பற்றற்ற நிலை. தாமரை, அந்த தாமரையோட இது எப்படி இருக்கும் பாருங்க, அந்த இலையில தண்ணி இருக்கா என்னன்னு தெரியும். ஆனா அந்த தாமரை தண்ணிக்குள்ளதான் இருக்கும். ஆனா அப்படி இருக்கணும். அந்த மாதிரியான மைண்ட் செட்டப். அதாவது இந்த பிராக்டிக்கல் லைஃப்லையும் ஒரு யோகியை போல வாழணும், ஒரு யோகியை போல வாழணும். கிடைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான முறையில பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தினாவே இந்த மாசமே உங்களுக்கு மிக மிக சிறப்பா இருக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரணும் ஏன் நினைக்கல, நம்ம சாபம்னு நினைக்கிறோம், சாபமா நினைக்கிறோம். அதனாலேயே வாழ்க்கை சாபமா போகுது. எத்தனையோ பேர் காலையில படுத்து நைட்டு தூங்கி படுத்து காலைல எழுந்து எழுந்திருக்கல. ஆனா நாம எழுந்திருக்கிறோம், இந்த உலகத்தை பார்க்கிறோம், நம்ம கூட இருக்கிறவங்கள பார்க்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்காங்க. கடவுளுக்கு நன்றிகள் சொன்னோமா? சொல்லலையே, சொல்ல முடியலையே, சொல்ல தயக்கம். நான் ஏன் கடவுளுக்கு நன்றி சொல்லணும்? கடவுள் எனக்கு என்ன கொடுத்தாரு, நான் எதுக்காக நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி யாராவது நன்றி சொல்லணும்னா உங்க பெரிய ஆர்கியூமெண்ட் இங்க நடக்குது. நமக்கே அன்பே சாயில பல பேர் சொல்லக்கூடிய வார்த்தை தான், எதுக்குங்க நான் thanks பண்ணணும், என்ன பர்பஸ்க்காக நான் thanks பண்ணணும், எனக்கு என்ன நடந்துருச்சுன்னு thanks பண்ணி பாருங்கன்னு சொல்லும்போது தினம் தினம் தினமும் அவங்க thanks பண்ணாங்க. பண்ணத நிமித்தம் என்னாச்சு தெரியுமா? தம்பி செம, அந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒரே வார்த்தை செம. நான் கேட்குறேன், என்னங்க செமன்னு சொல்றீங்க, என்ன புரியல. இல்லை, வாழ்க்கை சாபமா நினைக்கும் போது வாழ்க்கை சுத்தமா போச்சு. ஆனா வாழ்க்கை நன்றியுடன் நினைக்கும் போது, நன்றியுடன் அதை தொடங்கும் போது வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது.
இப்போ நாம நன்றிகள் சொல்லுங்கன்னு சொல்றோம், அது செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தாதான் அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேற லெவலில் இருக்கும். அது இல்லைன்னா நிச்சயமா புரியாது. ஸோ எல்லா விஷயங்களும் அப்படிப்பட்டது தான். உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட காலங்கள், உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட நேரங்கள், உங்களுக்காகவே காத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்களுக்காக வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்குது. அப்சல்யூட்லி. என்னைக்கு நன்றியுடன் தொடங்குறீங்களோ அன்னைக்கு காத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் அறிவீர்கள். ஒன்று சொல்லட்டுமா? இதே பல வருஷத்துக்கு முன்னாடி சாயப்பா லைஃப்ல வர்றதுக்கு முன்னாடி எப்படிடா இந்த நாளை ஓட்ட முடியும், எப்படி என் வாழ்க்கையில அதிசயம் நடக்கும் அப்படின்னு நினைச்ச ஒரு காலம். ஆனா இன்னைக்கு நம்ம சரியான முறையில கவனத்தையும் வேலையில வச்சோம் அப்படின்னா நாம பெரிய அளவுல புகழ் அடையலான்ற ஒரு அசாத்திய நம்பிக்கை இங்க வந்திருக்குது. அப்ப அந்த நம்பிக்கை இல்லை, ஸோ வாழ்க்கை வாழல. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில வாழும்போது வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. இது வந்து சும்மா இங்க வந்து திரும்பவும் சொல்றேன், ஒரு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அனுபவத்தை வச்சுதான் இங்க நான் பேசிட்டு இருக்கேன். நோ, இது வந்து சும்மா ஏதோ வந்து அடிச்சு விடலாம் அப்படிலாம் இல்லை, அப்படி மட்டும் நினைக்காதீங்க. ஸோ உங்களுக்கே புரியும், அன்பே சாயில ஸ்டார்டிங்ல நீங்க எப்படி இருந்தீங்க, இப்போ உங்க மனநிலையில இருக்கக்கூடிய மாற்றத்தை அப்பப்போ செக் பண்ணுங்க. ஸோ செக் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ பல விஷயத்தை நாம கடந்து வந்திருக்கிறோம். எதுக்கு? சிறப்பான வாழ்க்கையை தொடங்க. இவ்வளவு தூரம் வந்துட்டோம், வாழ்ந்துட்டு போயிடலாமே. வாழ்றது கஷ்டமா? இதுக்கு முன்னாடி வாழ்க்கை கஷ்டம், ஆனா இப்போ வாழ்க்கை ஈஸி. ஏன்னா அவர் நமக்கு தந்த பரிசு அப்படி, அவர் நமக்கு கொடுத்த வரம் அப்படி. இந்த வரத்தை பயன்படுத்தி நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில பல விஷயத்தை நம்ம பெறப்போகிறோம். சொல்லுவாரு, இழந்தது கொஞ்சம் பெறுவதோ அதிகம்னு. அந்த வார்த்தையை இங்க உண்மையாக்க போறோம். அந்த மாதிரியான செயல் புரிவதற்கு உண்டான மனிதர்களா நாம வாழ்ந்து காட்ட போறோம். இதுதான் நம்ம வாழ்க்கையில தினந்தோறும் நடக்குது.
ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இன்னைக்கு என்ன பண்ணணும்? அன்னதானம் கொடுக்கணும், சச்சரித்திரம் தினமும் படிக்கணும், அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயத்தை இம்மீடியட்டாக செயல்படுத்தணும். மே மாதம், அதாவது வரக்கூடிய ஏழாம் தேதி நாம் மிகப்பெரிய அளவில் கொண்டாடுவதற்கு உண்டான வழிகளை தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த ஏழாம் தேதி அன்னைக்கு ஒரு லைவ் இருக்குது. அன்னைக்கு யாரெல்லாம் இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம பேச போகிறோம். ரைட்டா? ஸோ என் லைஃப்பில் பல மிராக்கள் இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸில் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஃபார்ட்டி எயிட் டேஸில் ஒரு பெரிய ஃபெயிலியராக சந்திச்சேன். அதை நான் பெருசாக சொல்லல. இப்போ ஒரு பெரிய ஃபெயிலியரை சந்தித்தேன். ஆனால் அது நல்லதுக்குன்னு தோணுது. ஸோ எந்த ஃபெயிலியரும் வாழ்க்கையில் வீழ்ச்சிக்காக இல்லைங்க. சாய்ப்பா கிட்ட வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபெயிலியர், ஒரு அவமானம், ஒரு கஷ்டம், ஒரு நஷ்டம் எல்லாம் வந்துச்சுன்னா அது ஏதோ ஒரு ஸோ இங்கே எல்லா விஷயமும் நல்லதுக்காக மட்டும்தான் நடத்தப்படுகிறது. எவ்வளவு ஒரு மோசமான சூழலை வாழ்ந்துட்டு இருக்கோன்னு மட்டும் நினைக்காதீங்க சாய்பா கிட்ட வந்ததுக்கப்புறம். ஏன்னா இந்த சூழ்நிலையை நீங்கள் சந்திச்சதுக்கு அப்புறம் மன உறுதியோட நீங்கள் போராடுனீங்கன்னா அந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி அடைவதற்கு உண்டான வழிகள் தான் இந்த கஷ்டமும் இந்த கண்ணீரும். அவர் இருக்கும்போது இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு மட்டும் தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க. நம்பிக்கை எப்போ தெரியுமா இருக்கணும்? எப்போ நாம் அத்தனையும் இழந்தோமோ அப்போ அந்த நம்பிக்கை இருக்கணும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, ஏதாவது இழந்துட்டோன்னா அந்த நம்பிக்கை இல்லாமல் போகுது. ஸோ இழந்தது இழந்தது தான். ஆனால் அதை விட பெஸ்ட்டாக ஒன்று நாம் பெறுவோன்ற நம்பிக்கை உங்களுக்கு வரணும். அப்போ அந்த நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை தான் சாயப்பா. ஸோ சாயப்பா நமக்கு தாயா, தந்தையா, நண்பனா, குருவா, தெய்வமா, மாதா பிதா குரு தெய்வம். ஸோ இந்த லைன்ல எல்லாமே அவர் கம்ப்ளீட் பண்றார். ஸோ அப்போ நம்ம வாழ்க்கை எவ்வளவு பெரிய ஒரு அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் நோக்கி போகுதுன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் தொடர்ந்து அன்பேசாய் குடும்பத்தில் நடக்கும். நீங்கள் என்னைக்கோ தைரியமாக இருங்க, வாழ்க்கையை வெல்லலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.